வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் செல்வகுமார். பிரபஞ்ச சிவ ஜோதிட அன்பர்கள் அனைவருக்கும் நன்றி. இந்த காணொளியில் நம்ம பார்க்க போகிறது புரட்சி தலைவி ஒருத்தங்களை பற்றிய பதிவு. புரட்சி தலைவி அப்படிங்கிற வார்த்தையை கேட்ட உடனே உங்களுக்கு பிரபலமான ஒரு பெண் அரசியல் தலைவரோட முகம் ஞாபகத்துக்கு வரும். அவங்கள பெரிதும் மதிக்கிறோம் நம்ம. ஆனால் ஜோதிட ரீதியாக ஆன்மீக ரீதியாக நம்ம பார்க்க போகிற புரட்சி தலைவி வேற ஒருவர், உண்மையான புரட்சியை நிகழ்த்திய ஒரு தேவதை. அதனால தான் இவங்களை புரட்சி தலைவின்னு நம்ம குறிப்பிடுறோம். யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜமாதங்கி அப்படிங்கிற தேவி. குரலற்றவர்களின் குரலாக ஒலிக்கக்கூடியவள் இவள், ஒடுக்கப்பட்ட மக்களின் தலைவி. இந்த மாதிரி ஒரு தேவதையை நீங்கள் பார்க்கவே முடியாது. முதல்ல இந்த தேவதை யார்? புதுசாக யாரோ ராஜமாதங்கிங்கிற பேரை வந்து உச்சரிக்கிறீங்களே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நீங்கள் கேள்விப்பட்டும் இருக்கலாம் இந்த தேவதையை பற்றி. இவங்க வந்து ஊழிகாலம், அதாவது ஒரு கலியுகத்தோட முடிவில் ஊழிக்காலம் அப்படிங்கிறது ஏற்படும். ஒவ்வொரு சதுரயுகத்திலையும் ஒரு கலிகாலம் வரும். அந்த கலிகாலத்தின் முடிவில் ஊழிகாலம் அப்படின்னு ஒன்று வந்து இந்த உலகம் பிரபஞ்சம் முழுவதும் அழிந்து மீண்டும் புதிதாக பிறப்பெடுக்கும் இந்த பிரபஞ்சம். இது ஒவ்வொரு சதுரயுகத்தின் முடிவிலையும் நடக்கக்கூடிய விஷயம். அதுபோல் கடந்த சதுரயுகத்தின் முடிவில் ஊழிகாலத்தில் உலகம் அழிந்து கொண்டிருக்கிறது. எங்கே பார்த்தாலும் நீரால் அழிந்து நீரால் சூழப்பட்டுள்ளது பிரபஞ்சம். அப்போது பிரம்மதேவன் மதங்கம் அப்படிங்கிற யானை வடிவத்தில் பிரம்மதேவன் சிவபெருமானை நோக்கி தவம் இயற்றுகிறார். அப்போது யானை வடிவில் இருக்கக்கூடிய பிரம்மதேவனுடைய உடலிலிருந்து வெளிவரக்கூடிய நீர் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு புத்திரனாக உருப்பெறுகிறது. அதுதான் மதங்க முனிவர். இந்த மதங்க முனிவர் சிவபெருமானை நோக்கி தவம் செய்வதற்காக சரியான இடத்தை தேடிக்கொண்டிருக்கிறார். நாரதரின் அறிவுறுத்தலின் பேரில் ஊழி காலத்தில் அழியாமல் நிற்கக்கூடிய திருவெண்காடு எனப்படக்கூடிய சேத்திரத்தை சென்றடைந்து சிவனை நோக்கி அவர் தவம் செய்கிறார். அந்த மதங்க முனிவரின் மாபெரும் தவத்திற்கு மெச்சி சிவபெருமான் காட்சியளிக்கிறார். அப்போ மதங்க முனிவர் என்ன வரம் கேட்கிறார்னா, அன்னை பராசக்தியான பார்வதியே எனக்கு மகளாக பிறக்க வேண்டும், நீங்கள் அவரை மணமுடிக்க வேண்டும், நீங்கள் எனக்கு மருமகனாக வர வேண்டும் அப்படின்னு ஒரு வரத்தை கேட்கிறார். சிவபெருமானும் அதற்கு இசைவளித்து அந்த வரத்தை அளிக்கிறார். ஆனால் பார்வதி தாயார் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் சித்த சுரூபிணி, என்னால் மனித குலத்தில் வந்து என்னால் குழந்தையாக பிறந்து வளர இயலாது, என்னுடைய தாந்திரீக வடிவம் அப்படின்னு சொல்லுவாங்க, என்னுடைய மந்திர வடிவம், அதை தான் தாந்திரீகம் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னுடைய மந்திர வடிவமான ராஜமாதங்கி எனப்படக்கூடிய ராஜ ஷியாமலா தேவி உங்களுக்கு குழந்தையாக வடிவம் கொண்டு வருவார் அப்படிங்கிற வரத்தை கொடுக்கிறார். அதே போல் ஒரு ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை அதிகாலை நேரத்தில் திருவெண்காடு தலத்தில் உள்ள மதங்க புஷ்கரணி அப்படிங்கிற ஒரு குளத்தில் தாமரை மலரில் அழகான பெண் குழந்தையாக ராஜமாதங்கி தேவி அவதரிக்கிறார். அந்த குழந்தையை எடுத்து மதங்க முனிவர் வளர்த்து வருகிறார். குறிப்பிட்ட ஒரு வயதை அடைந்த பிறகு சிவபெருமான் மதங்கீஸ்வரராக வந்து அந்த ராஜமாதங்கி தேவியை, ராஜஷியாமலா தேவியான ராஜமாதங்கி தேவியை மணமுடிக்கிறார். இது திருவெண்காட்டில் இந்த திருமண வைபோகம் நடைபெறுகிறது. அப்போது தேவர்களுக்குள்ள சில சலசலப்புகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிவனுக்கு வந்து சரியான சீர்வரிசைகள் அளிக்கப்படவில்லை அப்படின்னு பேச்சு எழுது. அப்போ சிவபெருமான் நான் வேறு தேவி வேறு அல்ல அப்படின்னு சொல்லிட்டு நந்தி பகவானை அழைத்து கைலாயம் சென்று சீர்வரிசைகளை கொண்டு வர சொல்கிறார். நந்தியம்பெருமான் பார்வதி தாயாரின் அம்சமான ராஜமாதங்கி தேவிக்கு ஒரு சகோதரனாக சீர்வரிசைகளை கைலாயத்திலிருந்து எடுத்து வருகிறார். சீர்வரிசைகளை கொண்டு வந்து வச்சு இவர்கள் இருவருக்கும் திருமண ஆராட்டு நடந்த இடம் திருவெண்காட்டு தலத்திலிருந்து ஒரு 7 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள திருநாங்கூர் அப்படிங்கிற தலம். அங்கு மதங்கீஸ்வரர் ராஜமாதங்கி தாயாரோடு அருள்பாலிக்கிறார். 2 நந்திகள், வழக்கத்திற்கு மாறாக சிவபெருமானுக்கு முன்பு 2 நந்திகள் காணப்படுகின்றன. ஒரு நந்தி சிவனை நோக்கியும் ஒரு நந்தி கைலாயத்தை நோக்கியும் அமைந்துள்ளன.
மிக சிறப்பான இந்த திருநாங்கூர் தலத்தில் உறைபவள்தான் ராஜமாதங்கி. இந்த ராஜமாதங்கி வடநாட்டில் ராஜஷ்யாமலா தேவி என்று அழைக்கப்படுகிறார். இந்த ராஜஷ்யாமலா தேவியின் ஒரு வடிவமாக தமிழகத்தில் இருக்கக்கூடியவர் மதுரை மீனாட்சி அம்பிகை. மதுரை மீனாட்சி ராஜஷ்யாமலாவின் ஒரு வடிவம் என்று அழைக்கப்படுகிறார். அதாவது ராஜமாதங்கியின் ஒரு வடிவம் என்றே அழைக்கப்படுகிறார். திருநாங்கூர் தலத்தில் அமைந்துள்ள ராஜமாதங்கி அந்த தேவதை, ராஜமாதங்கி தேவதை. இந்த தேவதையோட சிறப்பு என்ன, ஏன் இவங்களை புரட்சி தலைவி அப்படின்னு நம்ம குறிப்பிடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையில் நீ எதுக்குமே உதவ மாட்ட, உனக்கு எந்த திறமையுமே இல்லை அப்படின்னு ஒதுக்கப்படக்கூடிய நபர்கள் இந்த தேவியை சரணடைந்து உபாசனா தேவியாக ஏற்றுக்கொண்டால் அவர்களுக்குள் இருக்கும் திறமையை கண்டறிந்து அந்த துறையில் அவர்களை நம்பர் 1 ஆக்கக்கூடிய ஒரு தன்மை இந்த தேவிகிட்ட இருக்கு. இதுக்கு எத்தனையோ உதாரணங்களை சொல்லலாம். குறிப்பாக நம்மளுடைய வரலாற்றில் பார்க்கும் பொழுது மகாகவி காளிதாசர், சங்கீத மும்மூர்த்திகளில் ஒருவரான முத்துச்சாமி தீட்சிதர், ஆதிசங்கரர், பஞ்சபாண்டவர்களில் ஒருவரான நகுலன், இவர்களெல்லாம் இந்த தேவியை உபாசனா தெய்வமாக ஏற்று அவர்கள் துறையில் அவர்கள் மாபெரும் வெற்றியை அடைந்தார்கள். காளிதாசருக்கு எழுத படிக்கவே தெரியாது. அப்பேற்பட்டவர் இந்த தேவதையை உபாசனா தேவியாக ஏற்று வழிபட்டு ஆசுகவி பாடக்கூடிய ஒரு வல்லமையை பெற்று மகாகவி அப்படிங்கிற பட்டத்தையும் பெறுகிறார். அது மட்டுமல்ல, முத்துசுவாமி தீட்சிதருக்கு சரியாகவே குழந்தை பருவத்தில் பேச்சே வராது, திக்கி திக்கி தான் பேசுவார். அப்படிப்பட்டவர் இந்த தேவதையை உபாசனா தெய்வமாக ஏற்று வழிபட்டு சங்கீத மும்மூர்த்திகளில் ஒருவராக பல்வேறு ராகங்களை கண்டறிந்து கீர்த்தனைகளை இயற்றி இன்று வரை நிலைத்திருக்கிறார். அதே போல ஆதிசங்கரர், அதே போல பஞ்சபாண்டவர்களில் நகுலன், இவர் ஜோதிட சாஸ்திரத்தில் வல்லவர், பக்ஷி சாஸ்திரத்திலும் வல்லவர். இந்த ரெண்டு சாஸ்திரத்திலும் கரை காண்பதற்கு இவர் உபாசனா தெய்வமாக ஏற்றது ராஜமாதங்கி தேவியை தான். இதுபோல இன்னும் எண்ணற்ற உதாரணங்களை நம்ம சொல்ல முடியும்.
என் குழந்தைக்கு என்ன திறமை இருக்குன்னே தெரியல, அவன் என்னதான் வாழ்க்கையில் பண்ண போகிறானே தெரியல, படிப்பும் சரியாக வரலை, வேறு எந்த திறமையும் இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய பெற்றோர்கள் தயவு செய்து இந்த தேவியிட்ட சரணடையுங்க. உங்கள் குழந்தைக்குள்ளே இருக்கக்கூடிய திறமையை கண்டுபிடிச்சி அந்த துறையில் அந்த குழந்தையை பெரிய வெற்றியை பெற செய்வாள் இந்த தேவதை. அது மட்டும் இல்லை, ஒரு ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, எனக்கு என்ன திறமை இருக்குன்னே எனக்கு தெரியல, நான் எதில் தான் லாய்க்கு, எதில் தான் நான் ஜெயிப்பேன், வாழ்க்கையில் எனக்கு எந்த ஒரு திசையில் தான் வெற்றி கிடைக்கும், நான் மேலே வர முடியும் அப்படின்னு தேடுதலோடு இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, இந்த தேவதையை நீங்கள் வந்து உங்களுடைய உபாசனா தெய்வமாக, உபாசனா தெய்வம்னா ஒன்றும் இல்லை, மன ரீதியாக அவங்கள்ட்ட சரணடைந்து நீ தான் எனக்கு வழிகாட்டணும்னு நீங்கள் அவங்க காலை கெட்டியாக பிடிச்சிக்கணும். அப்படி பிடிச்சிக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒடுக்கப்பட்டவர்கள், தாழ்த்தப்பட்டவர்கள், குரலற்றவர்களின் புரட்சி தலைவியான இந்த தேவதை அவர்கள் உள்ள அந்த திறமையை கொண்டு வந்து பளிச்சிட செய்து அவர்களை அந்த துறையில் நம்பர் 1 பொசிஷனில் கொண்டு வந்து உட்கார வைப்பா. அப்பேற்பட்ட ஒரு கருணாமூர்த்தி இந்த ராஜமாதங்கி தேவி. இப்போ ஏன் சொல்கிறோம் நம்ம புரட்சி தலைவிங்கிறதுக்கான காரணம் உங்களுக்கு விளங்கியிருக்கும். இந்த தேவதை வந்து தை மாதத்தில் அமாவாசைக்கு அடுத்த நாள் முதல் 9 நாட்களுக்கு ஷியாமலா நவராத்திரி என்று அழைக்கப்படக்கூடிய காலகட்டத்தில் 9 நாட்கள் வட இந்தியாவில் ரொம்ப தடபுடலாக வழிபடப்படுகிறார். அந்த 9 நாட்களுக்கும் இந்த தேவதைக்கு பெரிய ஆராதனைகள் நடைபெறும், பூஜைகள் நடைபெறும். இப்போ நம்மளுமே தை மாதத்தில் அமாவாசைக்கு அடுத்த நாள்லேருந்து 9 நாட்கள் வீட்டில் எளிமையான முறையில் இந்த தேவதையை வந்து தொடர் ஆராதனைகள் செய்தால் மிகச்சிறந்த பலன்களை பெற முடியும். இந்த தேவதைக்கு மூல மந்திரம், பீஜ மந்திரம், காயத்ரி மந்திரம்லாம் எல்லாமே உங்களுக்கு கூகுளில் கிடைக்குது, யூடியூப்பில் கிடைக்குது. அதை சரியான முறையில் கண்டறிந்து நீங்கள் உபயோகித்து கொள்ளலாம். ஒரு குருவின் மூலம் உபதேசம் பெற்று அதை உபயோகிக்கிறது மிக சிறப்பினை தரும். அடுத்து வந்து உடல் சக்கரங்களில் கழுத்து முடிச்சில் உள்ள விஷுக்தி சக்கரத்துக்கு அதிபதி இந்த தேவதை. அப்போது இந்த விஷுக்தி சக்கரம் தான் வந்து பேச்சு அப்படிங்கிற திறனுக்கு அதிபதி. அப்போது ஒரு பெரிய பேச்சாளர் ஆகணும், மக்களை கவரக்கூடிய ஒரு பேச்சாளர், மக்களை கவரக்கூடிய பேச்சினை கொண்டு ஜெயிக்கக்கூடிய அரசியல்வாதி, பட்டிமன்ற பேச்சாளர், ஒரு மாபெரும் ஆசிரியர், விரிவுரையாளர், ஒரு நல்ல பாடகர், இதையெல்லாம் நீங்கள் அச்சீவ் பண்ணணுன்னா மாதங்கி தேவியோட அனுகிரகம் உங்களுக்கு தேவை. அது மட்டுமல்ல, எந்த கலைகளாக இருந்தாலும் சரி, ஓவியம், சிற்பம், நடனம், நாட்டியம், ஜோதிடம், மருத்துவம், ஆயக்கலைகள் 64இல் எந்த கலையில் நீங்கள் ஜெயிக்கணும், அதில் பிரகாசிக்கணும், அதில் நற்பெயர் பெறணும், புகழ் பெறணும், அதில் முன்னுக்கு வரணும்னாலும் அதில் சாதனை நிகழ்த்தணும்னாலும் ராஜமாதங்கி தேவியின் அனுகிரகம் தேவை. கலைகள் மட்டுமல்ல, தொழில், வியாபாரம், வருமானம், பணவரவு இவை அனைத்திற்கும் அதிபதி ராஜமாதங்கி தேவி. ஏன்னா இந்த ராஜமாதங்கி தேவி பார்வதி தேவியின் தாந்திரீக வடிவம். பார்வதி தேவியின் தாந்திரீக வடிவம்னு நம்ம சொன்னோம். ராஜமாதங்கி தேவியோடு மகாலட்சுமி தாயாரும் மகா சரஸ்வதி தாயாரும் அவர்களுடைய ஆற்றலை, சக்தியை ஒருங்கிணைத்துள்ளார்கள். அதனால் ஒரே தேவதையிட்டிருந்து நீங்கள் கல்வியையும் பெற முடியும், வித்தையையும் பெற முடியும், செல்வத்தையும் பெற முடியும், தைரியம், வீரியத்தையும் விஜயத்தையும் வெற்றியையும் பெற முடியும். இந்த மூன்று தேவதைகள் தரக்கூடிய விஷயங்கள் அனைத்தையுமே இந்த ஒரே தேவதை தந்து விடுவார்கள். சரி, இந்த தேவதைக்கு எப்படி வழிபாடு பண்ணுவது, எந்த நாட்கள் உகந்த நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள். வெள்ளிக்கிழமைகள் இந்த தேவதைக்கு உகந்த நாட்கள். வெள்ளிக்கிழமை மாலை 6 மணிக்கு மேல் ஒரு நெய் தீபம் ஏற்றி எளிமையான ஒரு பழம் அல்லது ஒரு அவல் பாயாசம், இதுதான் அவளுக்கு ரொம்ப பிடிச்சது, அவல் பாயாசம். அவளில் சூடான பால் ஊற்றி ஏலக்காய் போட்டு சர்க்கரை போட்டு வச்சா போதும். வேறு படோபவமான நைவேத்தியங்கள்லாம் தேவையில்லை. தேன் ஒரு கிண்ணத்தில் வச்சா போதும். இது ரெண்டு தான் அவளுக்கு பிடிச்ச நைவேத்தியங்கள். மல்லிகைப்பூ மாலை சூட்டி வணங்கலாம். முடிந்தால் அந்த தேவதையோட காயத்ரி மந்திரத்தை சொல்லி வழிபடலாம். இதுதான் எளிமையான வழிபாடு அந்த தேவதைக்கு. அடுத்ததாக தை மாதத்தில் வரக்கூடிய ஷியாமலா நவராத்திரியை நம்ம 9 நாளும் வழிபாடு செய்யலாம். அடுத்து இந்த தேவதை சித்திரை மாசத்தில் வரக்கூடிய வளர்பிறை சப்தமி திதியில், சித்திரை மாதம் வளர்பிறை சப்தமி திதியில் சிவபெருமானோடு திருமணம் நடைபெற்றது இந்த தேவதைக்கு. இப்போ அந்த நாளையும் நம்ம சிறப்பாக வழிபாடு செய்யலாம். ஏழைகள், ஒதுக்கப்பட்டவர்கள், வறியவர்கள், முதியவர்கள், உடல் ஊனமுற்றவர்களுக்கு உதவினால் இந்த தேவதைக்கு மிகவும் அது விருப்பமான ஒன்று. அப்போ அந்த விஷயங்களை செய்யும் பொழுது இந்த தேவதை நமக்கு வாரி வழங்குவாள் அப்படின்னு சாஸ்திரத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கு.
உடல் ஆரோக்கியம், பொருளாதாரம், வியாபாரம், பேச்சு, கலை, படிப்பு அனைத்து நிலைகளிலும் நீங்கள் வெற்றி பெற ராஜமாதங்கி தேவியின் அனுகிரகம் உங்களுக்கு கண்டிப்பாக தேவை. இந்த தேவதைக்கு வெள்ளிக்கிழமைகள் மிக விருப்பமான நாட்கள் அப்படின்னு சொல்கிறோம். ஜோதிட ரீதியாக பார்த்திங்கன்னா இவங்களுடைய உருவத்தில் வீணை கையில் இருக்கும், அது சரஸ்வதியின் அம்சம். தாமரை மலர் கையில் இருக்கும், அது லக்ஷ்மி தேவியின் அம்சம். ஆயுதங்கள் கையில் இருக்கும், அது பார்வதியின் அம்சம். கிளி கையில் இருக்கும், அது புதனின் அம்சம். கரும்பு கையில் இருக்கும், அது சுக்கிரனின் அம்சம். அப்போது சுக்கிரனால் பாதிப்பினை அடைபவர்கள், புதனால் பாதிப்பினை அடைபவர்கள், புதன் கிரகத்தின் தன்மையால் ஜோதிட ரீதியாக பாதிப்பினை சந்திப்பவர்கள் வழிபட வேண்டிய தேவதை இந்த ராஜமாதங்கி. அதே போல் கல்வி, செல்வம், வீரம் எனப்படக்கூடிய மூன்று செல்வங்களையும் பெறுவதற்கு உகந்த தேவதை ராஜமாதங்கி. அற்புதமான இந்த தேவதையோட காயத்ரி மந்திரம் ஓம் சுக்ரப்பிரியாயை ஷ வித்மகே ஸ்ரீ காமேஸ்வர்யை ஷ தீமகி தன்னோ ஷியாமலா பிரச்சோதயாத். திரும்ப சொல்கிறேன். ஓம் சுக்ரப்பிரியாயை ஷ வித்மகே ஸ்ரீ காமேஸ்வர்யை ஷ தீமகி தன்னோ ஷியாமலா பிரச்சோதயாத் அப்படிங்கிறது இந்த தேவதையோட காயத்ரி மந்திரம். ஜோதிட ரீதியாக, குறிப்பாக ஜோதிடத்தை தொழிலாக எடுத்து செய்யக்கூடியவர்கள், ஜோதிடத்தை சேவையாக எடுத்து செய்யக்கூடியவர்கள், ஜோதிடர்கள் அனைவரும் தங்களுடைய உபாசனா தெய்வமாக ஏற்றுக்கொண்டு வழிபட வேண்டிய தெய்வம் ராஜமாதங்கி தாயார். இவர்களை நீங்கள் உபாசனா தெய்வமாக ஏற்றுக்கொண்டு வழிபாடு செய்யும் பொழுது நல்ல வாக்கு வன்மை, வாக்கு பலிதம். ஏன்னா விஷுக்தி சக்கரத்திற்கு அதிபதி இந்த தேவதை. இந்த விஷுக்தி சக்கரம் தான் உங்கள் வாக்குக்கு உரிய சக்கரம். அந்த விஷுக்தி சக்கரத்துக்குரிய தேவதையை நீங்கள் வணங்கும் பொழுது உங்கள் வாக்கு வன்மை சிறப்பாக இருக்கும், வாக்கு பலிதமாகும் அப்படிங்கிறத பார்க்குறோம். மேலும் இந்த தேவதையோட பேரில் யோக கலையில் முத்திரை, முத்திரைங்கிறது வேற ஒன்றும் இல்லை, கைகளால் செய்யக்கூடிய ஒரு சிறிய பயிற்சி அப்படின்னு எடுத்துக்கலாம்.
இந்த மாதங்கி தேவி முத்திரை நீங்கள் இந்த வழிபாட்டோடு சேர்த்து செய்யும் பொழுது நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்கள் சீக்கிரமே உங்களுக்கு நிறைவேறும் அப்படின்னு சாஸ்திரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த முத்திரை எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இரண்டு கைகளையும் இப்படி இணைச்சிக்கணும். இணைச்சிட்டு நடுவிரல் அப்படின்னு சொல்லக்கூடிய விரல், இந்த நடுவிரல் மட்டும் இப்படி தனியாக எடுத்து ஒன்றோட ஒன்று இணையாக அப்படி வச்சுக்கணும். நடுவிரலை இணையாக இப்படி வச்சுக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுடைய கட்டை விரலும் உங்களுடைய ஆள்காட்டி விரலும் இணைஞ்சிருக்கணும். கட்டை விரல் ஆள்காட்டி விரல் இப்படி இணைஞ்சிருக்கணும். அதே மாதிரி இந்த சைடு பார்த்திங்கன்னா இந்த கட்டை விரலும் இந்த ஆள்காட்டி விரலும் ரெண்டுமே இப்படி இணைஞ்சிருக்கணும். இப்படி வச்சுட்டு நேராக அப்படி வச்சுட்டு உங்களுடைய நெஞ்சு குழியில் அப்படி வச்சு வழிபாடு செய்யணும். இதுக்கு பேர் மாதங்கி முத்திரை அல்லது மதங்கி முத்திரை என்று அழைக்கப்படுது. இந்த முத்திரை நீங்கள் தேவதைக்கு படையல் போட்டுட்டு ஒரு நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு மல்லிகைப்பூ மாலை சூட்டிட்டு அவளுக்கு முன்னாடி சுகாசனத்தில் உட்காந்து இந்த மாதிரி முத்திரை வச்சு வழிபாடு செஞ்சீங்கன்னா நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் எளிதாக நிறைவேறும். ஓம் ராஜமாதங்கியே போற்றி. வாழ்க வளமுடன்.